வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவில் நின்று குருவினது காயக்கல்ப பயிற்சியின் ஒரு பாடலை நாம் சிந்திக்கலாம். சுக்கிலத்து மேலேற்றி மனதை வைத்து துரிய நிலை நின்று தவம் ஆற்றும் யோகம். சுக்கிலத்து தவம் குதத்து பயிற்சி கூட்டி தூக்கம் போகம் உணவு முன்னம் செய்ய சுக்கிலமே கெட்டியாம் ஆண்மை ஓங்கும் தொல்லை தரும் நோய்கள் போகும் கிழமை காக்கும் சுக்கிலத்தோடு உயிர் ஜீவகாந்தம் மிக்கும் சூட்சமமாம் இக்கலையே காயகல்பம். வாழ்க வளமுடன். சுக்கிலத்தை சுக்கிலம் சுரோனிதம் என்று சொல்லக்கூடிய அந்த சக்தியை பயிற்சி செய்து உச்சிக்கு கொண்டு வந்து மனதை வைத்து இந்த தவத்தை நாம் இயற்றும்போது இது தவங்களில் துரிய நிலை நின்று தவம் ஆற்றும் யோகம். உச்சி மூளை செல்களிலிருந்து உள்ளங்கால் வரை இந்த சக்தியை நாம் பரவ விடுவதாக இந்த பயிற்சி அமைத்திருக்கிறார் குரு. அவ்வாறு அந்த சுக்கிலத்தில் இருந்து எடுக்கக்கூடிய அந்த ஓஜஸ் சக்தி என்று சொல்லக்கூடிய அளப்பரிய சக்தியை உடல் முழுவதும் நாம் பரவச் செய்யும் போது இந்த பயிற்சி சுக்கிலத்து தவம் குதத்து பயிற்சி கூட்டி என்று கூறுகிறார். இது எங்கே சுக்கிலம் நிறைந்து நிற்கிறதோ அங்கேயே இப்பயிற்சியை செய்து அளப்பரிய சக்தியாக உடல் சக்தி பரவுவதாக இதை கொண்டு வந்து நாம் உடல் முழுவதும் பரவும்போது தூக்கத்திற்கு முன்னோ போகத்திற்கு முன்னோ உணவுக்கு முன்னோ இப்பயிற்சியை நாம் செய்து பழக்கமாக்கி கொண்டால் சுக்கிலமே கெட்டியாம். இந்த பயிற்சியை செய்யும்போது நம்முள் இருக்கக்கூடிய அந்த சுக்கிலம் என்று சொல்லக்கூடிய விந்துநாதம் கெட்டிப்படும் என்றும் ஆண்மை ஓங்கும், குழந்தை பேருக்கு அது ஏதுவாக இருக்கும் என்பதையும் தொல்லை தரும் நோய்கள் போகும்.
நமக்கு உடலிலே நோய், உள்ளத்தில் களங்கம், வாழ்க்கையில் சிக்கல் என்று சொல்லக்கூடிய உடலிலே நோயை தீர்ப்பதாக இது அமையும் போது நமக்கு வாழ்வில் இருக்கக்கூடிய சிக்கல் முழுவதுமாக நீக்குவதாக இருக்கிறது. இளமையை காக்கும் இப்பயிற்சி இளமைக்கு விருந்து, முதுமைக்கு மருந்து என்பதாக அமையும் என்பதை நாம் சிந்திக்கலாம். சுக்கிலத்தோடு உயிர் ஜீவகாந்தம் மிக்கும். உயிர் அளப்பரியதாக கூடி நிற்கும். ஜீவகாந்தம் தொகுப்பாக உடலை நடத்தும் ஆற்றல் நமக்கு தேஜஸ் தருவதாக அமையும். சூட்சமமாம் இக்கலையே காயக்கல்பம். எவ்வாறு இந்த ரகசிய பயிற்சியை நாம் மனவளக்கலையில் சென்று கற்றுக்கொண்டு தினசரி செய்து வந்தால், தினசரி இருவேளையும் செய்து வந்தால் நமக்கு இளமை ஓங்கும், முதுமை வராமல் தள்ளி வைக்கலாம், உற்சாகம் கூடும், உடலிலே நோய் நீங்கும். இவ்வாறு எளிமைப்படுத்தி குரு அவர்கள் தந்திருக்கக்கூடிய காயக்கல்பத்தை பயின்று நாமும் நம் அன்பு குடும்பமும் என்னால் வெற்றி, மகிழ்ச்சி, மனநிறைவு கொள்வோம் என்று சொல்லி இச்சிந்தனையை இந்த அளவிலே நிறைவு செய்கிறேன். இறைநிலைக்கும் குருநிலைக்கும் இதுகாரும் செவிமடுத்த அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன்.